அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து உயிரினங்களில் காணப்படும் உலோகங்கள் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ இரும்புங்கிறது வந்து ஒரு ரத்த சிவப்பு நிறமி. இது வந்து கொஞ்சம் எளிதாக ஞாபகத்தில் வச்சுக்கணும்னா, பொதுவாக இரும்பே வந்து பார்த்தா அந்த சிவப்பு நிறத்தில் தான் இருக்கும். துருப்பிடிச்ச இரும்பையும் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா செவ்வாய்ன்னு சொல்கிறோம். செவ்வாய் கிரகம் வந்து சிவப்பு நிறத்தில் இருக்குது. அதாவது சிவப்பானா வாய், செவ்வாய், அது சிவப்பு நிறத்தில் இருக்குது. ஏன்னா அதில் வந்து இரும்பு சத்து இருக்குது. இது எப்படி பார்த்தாலும் சிவப்புங்கிறது இரும்பு நிறத்தில் வரும். அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்புறம் கால்சியம் வந்து எறும்பு, அதில் வந்து எலும்பு, கால்சியங்கிறது வந்து எலும்பில் பல்லில் இருக்குது. சரிங்களா? இப்போ இதை ஷார்ட்கட்டாக ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்படின்னா, இந்த காசிக்கு போகிறாங்க இல்லையா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா பல் விழுந்து எலும்பெல்லாம் தேஞ்சு போனால் வயசான காலத்தில் தான் போவாங்க அப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கோபால்ட்டில் வந்து விட்டமின் B12 இருக்குது. இதை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, ஏங்கிறது ஆல்ஃபபெட்டில் ஃபஸ்ட் லெட்டர், பிங்கிறது ரெண்டாவது லெட்டர், அப்போ 12 அப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மெக்னீசியம்ங்கிறது வந்து தாவர பச்சையம். இதுக்கு ஷார்ட்கட் எனக்கு தெரில, நீங்கள் எப்படியா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நாடக ஜாம்பவான்கள், நாடகத்தில் தலை சிறந்தவங்க வந்து தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் வந்து யாருன்னா சங்கரதாஸ். சரிங்களா? இந்த சங்கர் அப்படிங்கிறது வந்து சிவனுடைய பெயர். சிவன் தான் வந்து இந்து கடவுளுடைய தலைமை, இந்து கடவுளுடைய தலைமை கடவுள் வந்து சிவன் தான். சரிங்களா? இல்லை சைவ கடவுள்னு வேணாலும் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து வைணவத்தில் வந்து தலைமை கடவுள் வந்து விஷ்ணு. வைணவத்தை பொறுத்த வரைக்கும் உலகத்தை உருவாக்கினவர் வந்து விஷ்ணு. சைவத்தை பொறுத்த வரைக்கும் உலகத்தை உருவாக்கியவர் வந்து சிவன். சரிங்களா? ஸோ தலைமை ஆசிரியர் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா சங்கர். சங்கர்னா யார்? சிவன். சைவத்தை பொறுத்த வரைக்கும் தலைமை, அதாவது இந்து கடவுளின் தலைமை வந்து யார் அப்படின்னா சிவன். அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தந்தை வந்து பம்மல் சம்பந்தம். சரிங்களா? இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குழந்தைகள் அல்லது பிள்ளைகள் யாரை அம்மாவை பார்த்து அவ்வளோ பயப்பட மாட்டாங்க, தந்தையை பார்த்தா மட்டும் பம்முவாங்க. பம்முறது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, பணிவாக இருக்க மாதிரி பயப்படுறது, அந்த அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தமிழ் நாடக பேராசிரியர் வந்து பரிதிமாற் கலைஞர். இவர் வந்து நிஜமாவே பேராசிரியராக இருந்தவர். யார்? பரிதிமாற் கலைஞர். அதனால் அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த உலக புகழ்பெற்ற புல்வெளிகள் நாடுகள் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ வந்து லாவாஸ் அப்படிங்கிறது வந்து கினியா நாட்டை சேர்ந்த புல்வெளி. எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னா, கினியா அப்படிங்கிறது வந்து ஒரு பறவை, அதுக்கு வந்து இறக்கை இருக்காது. சரிங்களா? லாவாங்கிறது வந்து எரிமலை குழம்பு, எரிமலை குழம்பு உருகி வரும் இல்லையா எரிமலையிலேருந்து, அந்த மாதிரி லாவா உருகி வரும்போது பறக்க முடியாத பறவைகள், கினியா போன்ற பறவைகள் வந்து என்ன அப்படின்னா, கினியா சாரி கிவி, கிவி மாதிரி பறவைகள், இல்லை கினியா பிக்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பறக்க முடியாத உயிரினங்கள்லாம் அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், அது வந்து என்ன ஆகும்னா மாட்டிக்கும். இந்த லாவாங்கிறது எரிமலை குழம்பு உருகி வரும்போது இந்த பறக்க முடியாத கிவி பறவைகள், அதுக்கப்புறம் வந்து கினியா பிக், அதெல்லாம் வந்து வந்து பறக்க முடியாது, அதெல்லாம் வந்து மாட்டிக்கும். அதுக்கப்புறம் வந்து ஸ்டெஃபி யுரேசியா. இப்போ வந்து ரேஸ் அப்படின்னா என்னது? ரேஸ்னால் வந்து ஓட்டம். அதில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம நடந்து போனால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற வச்சுக்கோங்க. அப்புறம் காம்பாஸ் வந்து பிரேசில். இதை வச்சு நீங்கள் பேர்லேருந்தே கண்டுபிடிச்சிக்கலாம். பிரேசியர் காம்பாஸ், இதை வச்சு நீங்களே வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். 18+ அதை அந்த மாதிரி திங்கிங்கில் பார்த்தா முடிஞ்சிடும், தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து சாவானா வந்து ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா உலகில் முதல் முதல்ல வந்து ஒரு இடத்துல நிலத்தடி நீர் இல்லாமல் போனது ஒரு இடம் வந்து ஆப்பிரிக்கா. சரிங்களா? ஏன்னா வந்து சாவா வால்வா வால்வா சாவாங்கிற நிலைமையில தான் ஆப்பிரிக்கா இருக்குது. அந்த இடம் ஆப்பிரிக்காவில் அந்த இடம், அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரெய்லி வட அமெரிக்கா, இது கொஞ்சம் எனக்கு கிளியராக தெரில. ஏன்னா பிரெய்லி அப்படிங்கிறது வந்து இப்போ வச்சுக்கோங்க, பிரெய்லிங்கிறது வந்து பார்வையற்றவர்கள் பயன்படுத்துகிற ஒரு மொழி, அதாவது ஒரு எழுத்து முறை. இப்போ பிரெய்லிங்கிறத வந்து தடவி தடவி பார்த்து கண்டுபிடிக்கிறது. இப்போ வடை பேரிக்காய் அதெல்லாம் வந்து தடவி பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறது. பாம்பாஸ் அர்ஜென்டைனா. பாம்பு அப்படின்னாலே என்ன பண்ணணும்? அது ஒரு அர்ஜென்ட்டான சுச்சுவேஷன், தெரிச்சு ஓடிடணும். அதை வச்சு அதில் வச்சுக்கோங்க. பெல்ட்டு தென் அமெரிக்கா, இது எனக்கு SHORTCUTS தெரில, நீங்களே அப்படியே யோசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழ் புலவர்களும் அடைமொழிகளும். சரிங்களா? இப்போ தமிழ் தாத்தா வந்து பார்த்திங்கன்னா உவே சாமிநாத ஐயர். சரிங்களா? தாத்தா காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ ஹீரோயினை வந்து நாதா சுவாமி அப்படி தான் கூப்பிடுவாங்க. அதை வச்சு அதில் வச்சுக்கோங்க. தமிழ் தென்றல் வந்து கல்யாண சுந்தரம். சரிங்களா? கல்யாணம் மாதிரி ஒரு சுப நேரங்களில் வந்து தென்றல், திருமணங்கிறதே ஒரு தென்றல் மாதிரி அப்படி வச்சுக்கலாம். இல்லை கல்யாணம் மாதிரி சம்பவங்களில் ஒரு திரைப்படத்திலே காட்டும்போது அதெல்லாம் வந்து ஒரு தென்றல் வீசுகிற மாதிரி அந்த மாதிரி ஒரு கிளைமாக்ஸ் தான் வந்து பாட்டில் வரும். இப்போ கல்யாண தினத்தை பற்றியோ இல்லை ஒரு சுபம், கல்யாணம் மாதிரி ஒரு சுபமான ஒரு விஷயத்தை பாட்டில் காட்டும் போதும் பெரும்பாலும் வந்துன்னா தென்றல் அப்படி ஆரம்பிக்கிற மாதிரி பாடல்கள் நிறைய இருக்குது. தென்றல் என்னை முத்தமிட்டது அந்த மாதிரி நிறையா இருக்கும். தென்றல் வந்து என்னை தொடு, இந்த மாதிரி பாடல்கள் இருக்கும். சரியா? நல்ல விஷயங்கள் மங்களமான விஷயத்தை பாடும்போது சுச்சுவேஷனுக்கு வந்து தென்றல் சம்மந்தப்பட்ட பாடல்கள் வரும் அப்படிங்கிறதுல வச்சுக்கோங்க. ஆக மங்களமான கல்யாணம் போன்ற மங்களமான விஷயங்களை காட்டும்போது தென்றல் பற்றிய பாடல்கள் வரும் அப்படிங்கிறதுல வச்சுக்கோங்க. அப்புறம் நம்மாழ்வார் வந்து தமிழ் மாறன் வந்து நம்மாழ்வார். இப்போ நம்மாழ்வார் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா தாழ்ந்த ஜாதியை சேர்ந்தவர். இப்போ மாறன்கிறது வந்து பாண்டிய மன்னர்களுடைய பேரில் வரும். சரிங்களா? பாண்டியர்கள் வந்து யார் அப்படின்னா நம்ம திராவிடர்கள், நம்மாள்கள். அதை வச்சு அதில் வச்சுக்கலாம். மாறன் நம்மாழ்வார். இதில் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை இதில் வந்து இந்த தமிழ் பெயர், இந்த தமிழ் தன்மை கொண்ட பெயர் இது இருக்கும் வந்து நம்மால் அப்படிங்கிறதுல வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தமிழ் இமயம் வந்து மாணிக்கம். இமயம் வந்து ஈ மையம்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஈ மையம், இ சேவை மையம் இருக்குது. அதில் போனால் என்ன அப்படின்னா ரேஷன் கார்டில் வந்து பெயர் நீக்கம் சேர்தல் எல்லாம் பண்ணுவாங்க. நீக்கம், இ சேவை மையம், பெயர் நீக்கம், ரேஷன் கார்டில் பேர் நீக்கம் சேர்க்கறது எல்லாம் பண்ணுவாங்க. அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வியாசர் வந்து நம்பியாண்டார் நம்பி. தமிழ் வியாசர் வந்து நம்பியாண்டார் நம்பி. இப்போ வியாசர் அப்படிங்கிறது வந்து இந்த மகாபாரதத்தை எழுதுனதா சொல்கிறாங்க. அவர் வந்து அவர் சொன்னதை பிள்ளையார் வந்து தன்னுடைய தந்தங்களை ஒன்று ஒடிச்சு எழுதுனதாக சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டால் நம்ம வந்து நம்பி ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயங்கள். சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.